மார்க்கெட்லேயே ரொம்ப ரொம்ப கம்மி, வெறும் 2 லட்ச ரூபாயிலேருந்து டிராக்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. அது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தாங்க. ஆமாங்க, நம்ம திண்டுக்கல்ல இருக்க Armada Tractors வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாயிலேருந்து டிராக்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 12 ஹெச்பிலேருந்து 20 ஹெச்பி, 25 எலக்ட்ரிக் டிராக்டர்லேருந்து எல்லா வேரியன்ட்லும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம Motor Junction channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல்ல Armada Tractors தாங்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 12 ஹெச்பி வேரியன்ட், 3 வீல் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் டில்லருடைய ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது வெறும் 2 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 12 HP single cylinder coupe engine கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராக்டர் என்னென்ன வேலை செய்யுமோ ஸோ இது எல்லா வேலையும் இது செய்யும். உங்களுக்கு வந்து லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 300 kg lifting capacity, ஒரு நார்மல் ஹைட்ராலிக் தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலப்பை போடுறதுக்கு, ரொட்டவேட்டர் போடுறதுக்கு, ரொட்டவேட்டருக்கு அருமையாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி டிப்பர் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 3 அடிக்குள்ளே இருக்க களை எடுக்கிறதுக்கு, பார் போடுறதுக்கு எல்லாமே செட் ஆகும். ஸோ வண்டியோட வித்தே வந்து பார்த்தீங்கன்னா 28 இன்ச்சு தான். 599 சிசி இன்ஜின் கொடுத்துருக்காங்க, கூப் இன்ஜின். பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6க்கு 16 வரும். ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 4.5க்கு 10 வரும். டிராக்டருடைய மொத்த அகலமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 28 இன்ச்சு தான். கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் மிக்ஸ் 3.1 கியர் பாக்ஸ் வந்துடும். இந்த பிடிஓ வந்து 540. ஸ்டேரிங் வந்து உங்களுக்கு நார்மல் மெக்கானிக்கல் ஸ்டேரிங் தான். பிரேக் வந்து ட்ரம் பிரேக்கு. மற்றபடி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து 300 kg வரும். பின்னாடி ஹைட்ராலிக் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் வால் சிஸ்டம் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட ரேட் அப்படின்னு பார்க்கும்போது வெறும் 2 லட்ச ரூபாங்க. அதாவது பவர் டில்லர் ரேட்டில் கொடுத்துருக்காங்க. பவர் டில்லர் விட இது என்ன அட்வான்டேஜ்னா நீங்கள் உட்காந்துட்டே ஓட்டலாம். அதே சமயத்தில் பவர் டில்லர் செய்கிற வேலையை எல்லாமே செய்யும். அதே சமயத்தில் டிராக்டருடைய பர்ஃபார்மன்ஸ் இது இருக்கும். மினி டிராக்டர் செய்கிற எல்லா வேலையும் இது செய்யும். ஸோ அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே 4 வீல், அதாவது 4 வீல், 4 வீல் டிரைவ் இல்லைங்க, 4 வீல். இது 3 வீலு, இது 4 வீலு. ஸோ இது 12 HP தான், அதே கேட்டகரி தான், அதே டீட்டெயில்ஸ் தான். நான் 3 வீலுக்கு பதிலாக 4 வீல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கும்போது 2.25 லட்சம் வரும். ஸோ சேம் பர்ஃபார்மன்ஸ், எல்லா சேம் டீட்டெயில்ஸ் தான் இதுவும். பவர் டில்லர் வாங்குறதுக்கு பதிலாக நான் உட்காந்து ஓட்டணும், ஒரு நான் 10 ஏக்கர் வச்சிருக்கேன், பவர் டில்லர் வச்சுட்டு ஓட்ட முடியல, கால் வலிக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அதே ரேட்டில் டிராக்டரே நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஸோ அடுத்த வேரியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Armada 160 14 HP category வரும். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2,55,000. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீஸ் இன்ஜின் கொடுத்துருக்காங்க, சிங்கிள் சிலிண்டரு. ஸோ இதில் வந்து அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் வந்து பார்த்தீங்கன்னா ஏசிடிசி கண்ட்ரோலோட வரும். ஸோ அதனால் உங்களுக்கு கலப்பை போடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். மற்றபடி மினி டிராக்டர் என்னென்ன வேலை செய்யுமோ எல்லா வேலையும் செய்யும். உங்களுக்கு ரொட்டவேட்ரு, கலப்பை, டிப்பரு, ஸோ எல்லாமே போடலாம். லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அரை டன்னுக்கு மேலே வரும். உங்களுக்கு கியர் பாக்ஸ் வந்து 3+1 sliding mesh gear box, low high அந்த இதெல்லாம் இருக்குது. அது ரிவர்ஸு. ஸோ மினி டிராக்டர் என்னென்ன வருமோ எல்லாமே வரும். ஸோ உங்களுக்கு உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா 14 லிட்டர் டீசல் கெப்பாசிட்டியோட வந்துடும். இதோடைய மைலேஜ் அப்படிங்கும்போது உங்களுக்கு கிரீஸ் இன்ஜின் அப்படிங்கிறதால ஒரு மணி நேரத்துக்கு அதிகபட்சம் 1 லிட்டர் தான் போகும். இதுவே இந்த 12 HP இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் லிட்டர் தான் போகும் கூப் இன்ஜின்லாம். ஸோ மைலேஜ் ரொம்ப கம்மியாக போகும். ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 2.55, ரீசனபிள் ரேட்டு. டிராக்டர் செய்கிற எல்லா மார்க்கெட்டில் இருக்கிறத விட பாதி ரேட்டில் கிடைக்குது. அடுத்த வேரியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா 20 HP variant. So 20 HPயில் மார்க்கெட்டில் இருக்கிற ரேட்டில் விட பாதி ரேட், அதாவது 2,80,000 தான் இந்த வண்டியோட ரேட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீஸ் இன்ஜின் தான் வரும், சிங்கிள் சிலிண்டரு. ஸோ வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாட்டர் கூல்டு இன்ஜின். ஸோ மற்றதெல்லாம் ஏர் கூல்டு. ஸோ இது வாட்டர் கூல்டுங்கிறதுனால உங்களுக்கு 5 மணி நேரம் 6 மணி நேரம் தொடர்ந்து ஓட்டினாலும் உங்களுக்கு வந்து இன்ஜின் அவ்வளோ ஹீட் ஆகாது. இது கிரீஸ் இன்ஜின், நம்ம இந்தியன் மேனுஃபேக்சரிங்கு. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் டேங்க் உள்ளார வந்து 14 லிட்டரு. ஸோ இது வந்து அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 அடி அகலம். இதை நீங்கள் வந்து எனக்கு 3 அடியில் வேணும்னா கூட 3 அடியில் நீங்கள் சொன்னீங்கன்னா அது 3 அடியில் கூட ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்ராலிக் அசிஸ்வல் ஏசிடிசி கண்ட்ரோலோட வந்துடும். உங்களுக்கு வந்து ஹைட்ராலிக்கில் வந்து உங்களுக்கு அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கிற என்ன பர்ஃபார்மன்ஸ் மற்ற டிராக்டர்லாம் கொடுக்குதோ அதே பர்ஃபார்மன்ஸ் இந்த டிராக்டரும் கொடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3+1 gear box, sliding mesh gear box தான். மற்றபடி இந்த இதோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற மாடல்லே வந்து பார்த்தீங்கன்னா 20 HP diesel வேரியன்ட்ல ஹை மாடலில் ஹை எண்டு இங்கே Armada Tractorsல நல்லா மூவ் ஆகிட்டு இருக்க டிராக்டர் தான் சொல்லுவாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸ் இருக்கிற டிராக்டரில் இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸும் இது இருக்குது. அதே சமயத்தில் பாதி ரேட்டில் கிடைக்குது. சரிங்களா? EV tractor இது வந்து பார்த்தீங்கன்னா 25 HP கேட்டகரியில் வரும் EV tractor. So இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அகலம் 3 அடி 3 அடிக்குள்ள வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 மணி நேரம் 5 to 6 மணி நேரம் நீங்கள் சார்ஜ் போட்டீங்கன்னா ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு 5 to 6 மணி நேரம் ஆகும். நீங்கள் ஃபுல் சார்ஜ் ஆச்சுன்னா அதிகபட்சம் 6 மணி நேரம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பெனிஃபிட் இருக்குது. இதில் 6 kV motor கொடுத்துருக்காங்க. பேட்டரி வந்து 210 AH பேட்டரி, LFP battery தான். பின்னாடி டயர் வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 18. ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 12 5.2க்கு 14. டிராக்டர் வித் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 36 இன்ச்சு தான். கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் 3.1 சரி 3+1 ஸ்லைடிங் மெஷ் கியர் பாக்ஸ் தான். கிளச் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஸ்மார்ட் சிஸ்டம். PTO வந்து 540 RPM 540 வந்துடும். ஸ்டேரிங் வந்து மெக்கானிக்கல் ஸ்டேரிங் தான், ட்ரம் பிரேக்கு.
ஹைட்ராலிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ் யூஷுவல் ஏசிடிசி கண்ட்ரோல் வந்துடும். லிஃப்டிங் கெப்பாசிட்டி 1 டன் வரைக்கும் நீங்கள் வந்து லிஃப்ட் பண்ணிக்கலாம். சார்ஜிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வீட்டு கரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 டு 6 மணி நேரம் போட வேண்டியிருக்கும். இதே 440 வால்ட்னா 3லேருந்து 4 மணி நேரம் போட்டிங்கன்னா அதிகபட்சம் 6லேருந்து 7 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிராக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மினி டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் 6 லட்சம் வருது. இதில் பெரிய டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா 8 லட்சம் 10 லட்சம் போயிட்டு இருக்கு. சரி, விவசாயிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து ஒரு வாங்க முடியாத ஒரு பொருளாகவே மாறிட்டு இருக்கு. அதனால தான் நிறைய பேர் வந்து பவர் டில்லர் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா விலை கம்மியாக இருக்குது, நம்ம பர்சனல் யூஸுக்கு பவர் டில்லரே போதும் அப்படிங்கிற மனநிலைமைக்கு வந்துடுறாங்க. ஸோ நான் சப்சிடியில் டிராக்டர் வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா சப்சிடிலேயே அவ்வளோ சீக்கிரம் அலர்ட் ஆகிறது இல்லை டிராக்டர். ஸோ ஒரு சின்ன சிறு குறு விவசாயியும் டிராக்டர் வாங்கணும் அப்படிங்கிற அந்த கனவு நிறைவேறதுக்காக நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க Armada Tractors வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 HP 2 லட்சத்துலேருந்து, அதாவது 12 HP mini நம்ம மினி டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் டில்லர் ரேட்லேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12, 14, 16, 20, 25 அந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் வாரண்டி வந்துடும். அதாவது லூப் இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் வாரண்டி. இதே நம்ம கிரீஸ் இன்ஜின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 2 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. ஸோ இந்த டிராக்டர்ஸ் பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸு, இந்த வண்டியோடைய டெமோ வேணும், இந்த வண்டியை நேரில் பார்க்கணும், மற்ற டீட்டெயில்ஸ் சொன்னால் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வண்டி நம்ம கம்பெனியுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள்.
டிராக்டர் கூட உங்களுக்கு டிராக்டரோட இம்ப்ளிமெண்ட்ஸ், அதாவது ரொட்டவேட்டர் ஆகட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கலப்பை ஆகட்டும், அதுவுமே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா பைக் டைப் உங்களுக்கு டிப்பர், அதாவது ட்ராலி, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து 12 HP அந்த இன்ஜின் தான் போட்டு கொடுத்து, கூப் இன்ஜின் போட்டு கொடுத்துருக்காங்க, வயலுக்குள்ளே ஓட்டுற மாதிரி. ஸோ வண்டி.